ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024ஆம் ஆண்டு கடகராசிக்கு ஆபத்து வரும், அடித்து சொல்கிறேன் 200% உண்மை. பொதுவாகவே இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு நீங்கள் நாவடக்கத்துடன் இருக்கணும். வருமானம் குறைவாக இருக்கும். குடும்பத்தில் சில வாக்குவாதங்கள் ஏற்படும். நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. கடகராசியை பொறுத்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சாது தான். பட் இருந்தாலும் இந்த காலகட்டம் அவர்களின் பொறுமையை சோதிக்கிற மாதிரி சூழ்நிலைகள் நிச்சயமாக வந்து அமையும். அப்போ உங்கள் பொறுமையின் எல்லை, நீங்கள் எந்த விதத்திலும் கோபம் கொள்ளாமல் இருப்பதே பொறுமையின் எல்லை. அப்போ நீங்கள் நிதானமாக தெளிவாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் எந்த விஷயத்திலும் குழப்பம் கொள்ளாமல் பதட்டப்படாமல் தெளிவாக நிதானமாக முடிவெடுங்க. சில விஷயங்களில் ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. மிக முக்கியமான முடிவுகள் யோசனை செய்யக்கூடியது அவசியமான ஒன்று. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தணும். நம்பிக்கைக்குரியவராக இருந்தாலும் கூட பணம் விஷயத்தில் நீங்கள் கரெக்டாக இருந்துக்கிறதன் மூலமாக எவ்வளவோ பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்க முடியும். புரியுதுங்களா? அதனால் இந்த ஆண்டு பொறுத்த அளவுக்கு 50-50 தான். அதாவது ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். 50% நற்பலன்கள்னால் 50% கண்டிப்பாக கெடுபலனை நீங்கள் அனுபவிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதிலிருந்து உங்களை நீங்கள் ஓரளவுக்கு தற்காத்துக்கலாம். அதாவது ஒரு விஷயம் கெட்டதாக நடக்க போகுது அப்படின்னா அது வந்து மேக்ஸிமம் வந்து முழுமையான தாக்கத்தை தராமல் அதிலிருந்து ஓரளவுக்கு நீங்கள் தற்காத்துக்கலாம். அதாவது தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி சில விஷயங்களில் கொஞ்சம் விழிப்புடன் இருந்து சில விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா நல்ல பலனாக அதில் பெற முடியும். பொதுவாகவே இந்த காலகட்டம் வாக்கு, பணம் கொடுக்கல் வாங்கல், குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் இருக்கிறது நல்லது. வருமானம்ன்றது குறையக்கூடும். நாவடக்கம் அவசியம் தேவை. நீங்கள் எவ்வளோ தான் அடுத்தவங்களுக்கு நல்லதே சொன்னாலும் கூட அது நடப்பது என்னவோ கெடுதலாக முடியறதுனால இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தன்னடக்கத்துடனும் நாவடக்கத்துடனும் செயல்படுறது ரொம்ப நல்லது. பதட்டப்படாமல் உங்களுடைய வேலையை மட்டும் நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. யார் என்ன சொல்கிறாங்கன்றதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. உங்கள் வேலையை உங்கள் மனசாட்சிக்கு இணங்க நீங்கள் செய்யக்கூடிய செயலை சரியாக செஞ்சால் போதும், அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எந்த விதத்திலும் எதை நினச்சும் பெருசாக கவலைப்படாதீங்க. அதே மாதிரி பயம் கொள்ள தேவையில்லை. ஏன்னா ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டேன்றதுனால நீங்கள் பயம் கொள்ள தேவையில்லை. இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்குது, அதுலேருந்து நீங்கள் உங்களை தற்காத்துக்குங்க அப்படின்றது தான் இதோட கான்செப்ட். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. ஒரு வகையில் நீங்கள் நினைக்கக்கூடிய எந்த ஒரு செயலையுமே வந்து முழு மனதுடன் செய்ய விருப்பப்பட்டு இறங்குங்க. அரை மனதோடு ஒரு வேலையை தொடங்காதீங்க. முடியும் முடியாது ஒரு தெளிவாக முடிவு எடுத்துகிட்டு அதில் முழு ஈடுபாட்டுடன் இருந்தால் நிச்சயமாக நல்லாயிருக்கும். அரை மனசோடு நீங்கள் ஒரு வேலையில் இறங்கிட்டு அதை செய்யும் போதே வந்து தவறு ஏற்படும். அப்போ உங்கள் மனக்குழப்பம் மென்மேலும் அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு புது விதமான முயற்சிகளில் கூடுதல் கவனம் தேவை. நீங்கள் எந்த ஒரு வேலையை செய்கிறீங்கனாலும் கூட முழு மனதோடு செய்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு வேகம் வேணும், ஒரு சுறுசுறுப்பு இருக்கணும், ஒரு தைரியமாக இருக்கணும். ஒரு விஷயத்தில் இறங்கிட்டிங்களா போல்டாக இறங்கி வெற்றி பெறவரும் விடாத ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் செய்யும்போது அதன் மூலம் ஏற்படக்கூடிய அந்த ஒரு உத்வேகம் உங்களுக்கு எல்லா விதத்திலும் வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எதை நினச்சும் பெருசாக கவலைப்படாதீங்க. பயப்படுறதும் வந்து வேஸ்ட்டு தான். இந்த காலகட்டம் ஆபத்து அப்படின்னா பல பிரச்சனைகள் பல விதத்தில் வரும். அதை எப்படி வந்தாலும் நீங்கள் எதிர்கொள்கிறதுக்கு தயாராக தன்னம்பிக்கையோடு இருந்தால் போதும், எல்லாத்தையும் ஈஸியாக சமாளிச்சிடலாம். பயப்படாதீங்க. அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் உங்களுக்கு பலம் தரக்கூடிய பதிவுகளை பார்க்கலாம். நீங்கள் வந்து பயப்படுறது அப்படின்னா எப்படின்னா, ஒரு பதட்டம், இது இப்படி நடந்துருமோ அது அப்படி நடந்துருமோன்ற அந்த குழப்பம் அதிகரிக்கும், பதட்டம் அதிகரிக்கும். அல்லது உங்கள் வாய், உங்கள் நாவடக்கம் தேவை. நீங்கள் வீண் வாய் வாக்குவாதத்தால் பிரச்சனைகளை எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் உங்கள் மனசில் தோணுதா, அது ஒருத்தவங்களுக்கு நல்லதே சொல்லணும்னா கூட சூழ்நிலை அமைஞ்சால் சொல்லுங்கள். வாண்டடாக போயிட்டு நீங்களாக சொல்கிறது கூடாது. அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். குடும்ப சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. அதனால் இந்த காலகட்டம் இந்த கடகராசி கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. எதிலும் பதட்டம் பயமின்றி இருங்க. அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய தகவலை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.